Bass Novel பெருமையோடு வழங்கும் புத்தம் புது நாவல் என்னில் பூத்த நிலவொன்று. தினமும் ஒரு அத்தியாயம் வீதம் பதிவிடக்கூடிய இந்த நாவலில் இன்று நாம் கேட்க போகிறது நாவலோட 7வது அத்தியாயம். நாவலை முழுசாக கேளுங்க. நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நேற்று கமெண்ட் எழுதி என்னை உற்சாகப்படுத்திய அத்தனை தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. தினமும் இரவு 9 மணிக்கு தான் நம்முடைய நாவலில் ஒவ்வொரு நாளும் அத்தியாயம் பதிவிட்டுட்டு வரோம். நாவல் போட்ட உடனே நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் இரவு நேரத்தையே தேர்ந்தெடுத்தேன். ஆனால் பலரும் மறுநாள் தான் பார்க்குறீங்க. தயவு செய்து நாவல் போட்டதும் நாவலை பார்த்து உங்களுடைய கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். நாவல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க நாவலுக்குள்ளால போகலாம். இது என்னில் பூத்த நிலவொன்று முழு நாவல், அத்தியாயம் 7. பழைய வாழ்க்கைக்குள் மொத்தமாய் தொலைந்து போய் ஏதோ ஒரு உலகில் இருப்பது போல மைமறந்திருந்த தோழனை பிடித்து உலுக்கினான் வாசு. அவனின் உலுக்கலில் நிஜ உலகம் வந்தவன் மென் சிரிப்பை முகத்தில் படரவிட்டவாறு, அது என் வாழ்க்கையோட வசந்த காலண்டா. மனசுல துளி பாரம் இல்லாம நெஞ்சு நிறைய நம்பிக்கையும் துடிப்பும் இருந்த பொழுது இளம் வயசு என்னை பவி பக்கம் மொத்தமாக போக வச்சுது. அங்கே இருந்து வீட்டுக்கு கிளம்பி வருகிறது வர இது ஆரம்பந்தான், போக போக பார்த்துக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் மறுநாளே அவளை பார்த்தே ஆகணும் என்கிற ஆசை என்னை இருக்க விடலை. அவளோட வீடு எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியல. தேடுதல் வேட்டையை ஆரம்பித்தோம். 4 நாள் அதை தெரிஞ்சிக்க முடியாமல் தவிச்சோம். அப்புறம் சரண் தான் ஏதோ ஒரு பொண்ணு வழியாக தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொன்னான். விடந்தலை பருவம். அதுக்கு பிறகு ஒரு நொடி வீட்டில் இருக்க விடலை. சைக்கிளை எடுத்துட்டு சரணோட தான் அவளோட ஊருக்கு போனேன். முதல்ல பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் ஆசையை அடக்க முடியலை. அவளை பார்த்தே ஆகணும், என் ஆசையை சொல்லியே ஆகணும் என்கிற வெறி முன்னோக்கி போக வச்சுது. போய் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னை கதிகலங்க வச்சிடுச்சு. அந்த ஊரே பயப்படக்கூடிய தணிகாச்சலத்தோட பொண்ணு தான் அவா. அதுலேயும் அவரோட ஒரே செல்ல பொண்ணுன்னு தெரிய வந்துச்சு. கூட பிறந்த புறப்பொண்ணு 2 வீம தடியர்களும் இருந்ததா அறிஞ்சோம்.
சரண் பணம் பயந்து போய் மேற்கொண்டு முன்னேறி போக விடாம என்னை கூட்டிட்டு வந்துட்டான். வாலிப வயசு பயம் அறியாதுன்னு சும்மாவா சொன்னாங்க. அதுலேயும் காதல் கொண்ட மனசு எதை பார்த்தும் அடங்கி போகாதுன்னு எனக்கு அப்போதான் தெரிஞ்சுது. காரணம், சரண் பயந்தது போல எனக்கு எந்த பயமும் வரல. அதற்கு ஒரு காரணம் இருந்துச்சு. எங்கள் குடும்பமும் அப்போ ஊரில் பேர் கேட்ட குடும்பமாக தான் இருந்துச்சு. எங்களுக்கும் ஏக்கர் கணக்காக சொத்து இருந்துச்சு. அப்பா அதில் தான் விவசாயம் பண்ணிட்டு இருந்தார். அப்பா தான் ஒரு விவசாயின்னு சொல்கிறதுல ரொம்ப பெருமைப்படுவார். எங்கள் சுற்று வட்டாரத்துக்கே விவசாய சங்க தலைவராகவும் இருந்தார். கிராமத்தில் இயற்கை முறையில் விவசாயம் செய்ய ஊக்கப்படுத்தி வந்தார். அப்படி தெரு தெருவாக பிரச்சாரம் செய்கிறது அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊர் மட்டும் இல்லை, சுற்றி உள்ள 8 ஊருக்கும் அப்பாவுக்கு செல்வாக்கு இருந்துச்சு. ஒரு முறை கலெக்டர் கையால் பதக்கம் கூட வாங்கியிருக்காரு. என்னை அக்ரிகல்ச்சர் படிக்க வைக்கணும் என்கிறது தான் அவரோட ஒரே ஆசை. அதை அடிக்கடி என்கிட்ட சொல்லி சொல்லி தான் என்னை வளர்க்கவும் செஞ்சார். விவசாய கூட்டங்கள் எங்கே நடந்தாலும் என்னையும் கூட கூட்டிகிட்டு போவார். பல நாள் ஸ்கூலுக்கே லீவு போட்டுட்டு அழைச்சிட்டு போயிருக்காருன்னா பார்த்துக்க. மனுஷன் வயிற்றுப்பாட்டுக்காக தான் உழைக்கிறான், அதையே தரமாக கொடுக்க முடியாமல் நஞ்சா கொடுத்துட்ருக்கோம். இது தெரியாமல் பெரிய படிப்பெல்லாம் படித்து எதுக்கு விஷத்தை சாப்பிட்டு சாகவான்னு கேட்பாரு. நீ அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்டா, ஊருக்கே முன் உதாரணமாக வாழணும்னு என்கிட்ட சொல்லி சொல்லி தான் வளர்த்தாரு. அக்கா கூட பிகாம் தான் படித்தா. அவளுக்கும் விவசாயம் பற்றி தெரிஞ்சிக்க வேணும்னு லீவு வந்தாலே வயக்காட்டுக்கு கூட அழைச்சிட்டு போவார். அப்பெல்லாம் விவசாயத்துறையில் உள்ள மேல் அதிகாரிங்க எல்லாம் அப்பாவை பார்க்க அடிக்கடி ஊருக்கு வருவாங்க. அப்பாவும் அடிக்கடி அவங்க வண்டியில் ஏறி கிளம்பி போவாங்க. அந்த அளவு என் குடும்பமும் எங்கள் கிராமத்தில் செல்வாக்கோட இருந்ததால் எனக்கு சரண் போல பயம் வரல. ஆனால் அந்த நொடி நான் புரிஞ்சுக்கல. அப்பா இந்த ஊரில் பெற்றிருக்கக்கூடிய செல்வாக்குக்கும் அவங்க விலை கொடுத்து வாங்குற செல்வாக்கும் ஒன்றும் இல்லைன்னு, பணத்தை கொடுத்து எதையும் சாதிச்சு விடலான்னு இருக்கும் அந்த குடும்பத்தில் நம்ம போல குணம் 1% கூட இல்லைன்னு அந்த நொடி எனக்கு தெரியல. வாலிப வயசுல பயம் அறியவில்லை. காதல் என் கண்ணை மறைச்சிடுச்சு. அவளை தினமும் சந்திக்க எனக்கு அப்போ ஒரு வழிதான் தெரிஞ்சுது. அது பவியோட ஸ்கூல்ல நான் சேர்றது தான். வேற எந்த இடத்துலையும் அவளை தனியாக சந்திக்க வாய்ப்பே இல்லை. வீட்டை விட்டு வெளிவந்தாலே அவளோட யாராவது கூட இருக்காங்க. தூரம் இருந்து பார்க்க முடிகிறதே தவிர நெருங்கி கூட போக முடியல. அந்த ஒரு வாரமும் அவளை அந்த ஊர்ல தொடர்ந்து போனேன். ஒரு இடத்துல கூட என் மனசை திறந்து காட்ட முடியல. கடைசியில எப்பாடுபட்டாவது அவளோட ஸ்கூல்ல சேர்ந்துடணும்னு தீர்மானிச்சுட்டு தான் அங்கேருந்து வீட்டுக்கு வந்தேன். வந்த அன்றே அப்பாவை நச்சரிக்கவும் ஆரம்பிச்சிட்டேன்.
அப்பாவும் ஆரம்பத்தில் சம்மதிக்காட்டாலும் கடைசியாக ஒத்துக்கிட்டாரு. அதற்கும் ஒரு காரணம் உண்டு. அக்ரிகல்ச்சர் படிக்க ஆங்கிலம் அவசியம் தெரிஞ்சிருக்கணும்னு, அந்த பள்ளியில் படித்து ஓரளவு தெரிஞ்சு கொள்வேன் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி தான் அப்பாட்ட சம்மதம் வாங்கினேன். அடுத்த வாரத்திலே நான் முதல்ல படித்த ஸ்கூல்லேருந்து டிசி வாங்கி அவளோட பள்ளியில் அப்பா கொண்டு போய் சேர்த்தாங்க. அன்றிலிருந்து பள்ளி தொடங்கும் முதல் நாளுக்காக ஆவலோட காத்திருந்தேன். அதன் பின் நாட்களெல்லாம் நகர அடம்பிடித்தது போல தான் எனக்கு இருந்துச்சு. அன்றைய நாள் என் மனசு அடைஞ்ச ஆனந்தத்தை வார்த்தையில விவரிக்க முடியாது வாசு. அப்படி ஒரு சந்தோஷம், பரவசம். இன்று நினைச்சா கூட மனசு ரெக்க கட்டி பறக்கிறது போல இருக்கு. சொல்லிவிட்டு அதே சந்தோஷத்தோடு வாசுவை நிமிர்ந்து பார்த்தபோது தூரமாய் ஒரு டார்ச் வெளிச்சம் தெரிய சட்டென தென்னை மரத்திலிருந்து எழுந்தவன், வாசு யாரோ வராங்க என பதட்டத்தோடு சொன்னவனை விழிவிரிய பார்த்தவன் சட்டென திரும்பி பார்த்தவாறு, இந்த இருட்டுல அதுவும் வயக்காட்டுல யாரா இருக்கும் என்றான் யோசனையோடு. ஒருவேளை அக்காவா இருக்குமோ என்றபோதுதான் வாசுவுக்கு நினைவே வந்தது. ஐயோ அக்கா, என்ன அனுப்புனதே கதிரை சீக்கிரம் கூட்டிட்டு வானுதான். அதை சுத்தமா மறந்து மாப்பிள்ளையோட காதல் கதையில உருகி போய் மொத்தமா மறந்துட்டேனே. வருகிறது அதுவாதான் இருக்கும், வந்து சர மாதிரியா ஏச போகுது. பயந்த வாசு கதிரேசனின் தோள்பட்டையின் பின் போய் ஒளிந்து கொள்ள இப்போது டார்ச் வெளிச்சம் அருகில் நெருங்கி இருந்தது. கூர்ந்து பார்த்த கதிர், அக்கா தாண்டா, இதுக்கு போய் பின்னால பதுங்குறா? உன் அக்கான்னு தெரிஞ்சுதாண்டா பின்னால பதுங்குறேன். அதுவே பயந்து போய் உன்னை கூட்டிட்டு வரதான் என்னை அனுப்புச்சு. நான் உன் காதல் கதையில உருகி போய் அதட்ட பேசிட்டு வந்ததையே மறந்துட்டேன். இப்போ என்னை சாகடிக்க போறா பாரு. மச்சான் என்னை காப்பாத்திடுடா. வாசு மொத்தமாய் அவன் பின்னால் மறைய அருகில் வந்த கௌரி, ஏ குண்டா வெளியில வாடா, இப்படி பீப்பா போல உடம்ப வச்சுட்டு பின்னால போய் ஒளிஞ்சா எனக்கு தெரியாத நான் நினைச்சா? மரியாதையா வெளியில வந்து 4 அடி வாங்கிக்க, இல்ல நான் வந்தேன் சாவடி அடிப்பேன். மிரட்டும் குரலில் கௌரி சொல்ல, டேய் காப்பாத்துடுடா ப்ளீஸ், அந்த பத்திரகாளி அக்காள்கிட்ட இருந்து உன் ஃப்ரெண்டை காப்பாத்துடா. வாசு பின்னால் இருந்து கெஞ்ச கெஞ்ச கதிருக்கு சிரிப்பு தான் வந்தது. அந்த பிசாசு பற்றி பேசிட்டு தம்பி போச்சே, இன்னும் காணலையே, போய் பார்த்து கூட்டிட்டு வான்னு அனுப்புனா அவனோட இந்த வயக்காட்டுல இருந்து அரட்டையை அடிக்கிறா. பாடா பேசாம வெளியில வந்துடு. உன் தம்பி தான் ஃப்ளாஷ்பேக்கை அவுத்து விட்டு நீ சொன்னதையே மறக்க வச்சுட்டான். அடிக்கிறதுனா அவனை தான் அடிக்கணும். ஏது ஏது இதுவரை அந்த நயவஞ்சி பற்றியா அவன்கிட்ட பேசிட்டு இருந்தா? இதுக்கே ஒன்ன 4 சாத்து சாத்தணும். நான் அவளை மொத்தமா மறக்க வைக்க போராடுறேன், நீ கூட இருந்து கதை கேட்டு பழையதை ஞாபகப்படுத்த செய்யற. இதுக்கே இருக்குடா உனக்கு. ஐயே தம்பி மனசு கூலாகட்டும்னு பேசினா அதையே தேச குத்தம் போல சீனை போடுறா.
தேச குத்தந்தாண்டா, அவளோட பெயர் கூட இனி இந்த வீட்டில் யாரோட ஞாபகத்திலையும் வரக்கூடாது என்கிற தீர்மானத்துல இருக்கும். அப்படி இருக்க அவனை பழைய வாழ்க்கைக்குள்ளேயே கூட்டிட்டு போயிருக்கா. உன்னை சும்மா விட முடியுமா? சொன்னவள் கீழே கிடந்த ஒரு கம்பை தூக்கி கொண்டு கதிரின் பின்னால் வர, ஐயோ காப்பாத்துடா என கத்திக்கொண்டு கதிரின் முன்னால் வந்தவன் அவனை பிடித்து போக்கு காட்டிவிட்டு இதற்கு மேல் இங்கு நிற்பது பாதுகாப்பு இல்லை என ஓட்டம் பிடிக்க கௌரி அவனை துரத்த ஆரம்பித்தாள். சிரித்துக்கொண்டே அவள் பின்னால் ஓடி வந்த கதிர் சிறிது தூரத்திலேயே தமக்கையை கட்டி கொண்டு அவளை நிப்பாட்டி, போதும் அவனை விடு, பாவம், நான் தான் பல நாளா மனசுல குறுகுறுத்துட்டு இருந்ததை சொன்னேன், அவன் பாவம் அதை கேட்டுட்டு இருந்தானே தவிர வேற எதுவும் பேசல என்றதும் அவன் அணைப்பிலிருந்து விலகியவள், நீ என்னை தொடாதடா என உரும, இப்ப என்னாச்சு இம்புட்டு கோவப்படுறா? அந்த பாதகியை பத்தி பேசாத நினைக்காதன்னு சொன்னா நீ அவளை பத்தியே பேசுறா நினைக்கிறா? சிணுங்களோடு சொன்னவளை புன்சிரிப்போடு பார்த்தவன், மறந்துடுன்னு சொல்றியே, மறக்கிற அளவா அவளோட பழகுனேன். அவ வேணா நான் வேணான்னு என்னை விட்டுட்டு மொத்தமா ஒதுங்கி போய் ஜாலியா வாழலாம். என்னால நிச்சயமா அவளோட ஞாபகங்களை அழிக்க முடியாது. எனக்கு அவ இல்லைன்னு தெரியும். ஆனா மனசுல இன்று வர பசுமையா இருக்கிற ஞாபகங்கள் நிச்சயம் மறையாதுக்கா. உன்னால முடியுமா? பிரபுவை உன்னால மறக்க முடியுமா? அப்பா அம்மா பேச்சை கேட்டுட்டு நிச்சயம் முடிஞ்சோம் நீ வேணான்னு முடிவெடுத்துட்டு அவரோட பெற்றோர் முதுகுக்கு பின்னால போய் நின்னாரே, அவரை உன்னால இன்று வர மறக்க முடியுதா? எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு அறிவு சொன்னாலும் மனசு எப்பவும் அதை ஏத்துக்கிறது இல்லக்கா. நம்மளோட கடைசி காலம் வர அது பசுமையாக தான் இருக்கும். சொல்லிவிட்டு பொங்கி வந்த கண்ணீரை மறைத்து கொண்டு முன்னோக்கி நடக்க ஆரம்பித்த தம்பியின் பின்முதுகை பார்த்தவாறு கலங்கும் நீரோடு நின்றிருந்தாள் கௌரி. கதிர் சொல்வது உண்மைதானே. தன்னை வேண்டாம் என சொல்லிவிட்டு போனவனையே 4 வருடமாகியும் மறக்க முடியவில்லையே. ஆனால் பவி அப்படி இல்லையே. இவன் காதலுக்காக தந்தையை துணிந்து எதிர்த்தவளாயிற்றே. கொன்று போடுவது என்றால் எங்கள் இருவரையும் சேர்த்தே வெட்டுங்கள் என நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு நின்றவளாயிற்றே. அப்படிப்பட்டவளை எப்படி கதிரால் மறக்க முடியும்? முடியாதுதான், அவனால் முடியாதுதான். அப்படி நெஞ்சை நிமிர்த்தி நின்றவள் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அமெரிக்காவுக்கு எதற்காக ஓடிப்போனாள்? போயும் இத்தனை ஆண்டுகள் ஏன் எந்த தொடர்பும் இல்லாமல் இருக்கிறாள்? அவர்களின் காதலுக்காக அப்பா அவளின் அப்பாவால் அவமானப்படுத்தப்பட்டு அசிங்கப்பட்டு எல்லாம் இழந்து நடுத்தெருவில் நிற்கும் நிலை வந்தபோதும் ஏன் விசாரிக்கவில்லை? இன்று ஊருக்கே படியளந்த குடும்பம் அடுத்த ஊரில் அடுத்தவர் முன் கையேந்தி நிற்கும் நிலை அவளால் தானே வந்தது. அப்படியும் இன்று வரை அதை பற்றி யாரிடமும் விசாரிக்கவும் இல்லை, உதவவும் இல்லை.
அப்பா அன்றைய நாள் பட்ட அவமானத்தை சாகும் வரை மறக்க முடியாது. அப்படி இருக்க அவளை எப்படி மன்னிக்க முடியும்? அவளை எப்படி நினைக்க முடியும்? அவளும் தணிகாச்சலத்தின் மகள் என நிரூபித்தவள் தானே. அப்படிப்பட்டவளை நினைப்பது பாவம் தானே. கடவுளே, என் தம்பிக்கு நல்ல புத்தியை கொடு என கேட்டவாறேதான் வீடு வந்து சேர்ந்தாள். அன்று அந்த வீட்டில் யாரும் நிம்மதியாக உறங்கவில்லை. பல வருடமாய் மறந்திருந்த ஞாபகங்கள் 3 பேரின் நெஞ்சிலும் நிழலாடி நின்றது. அதிலும் கதிரின் மனதில் பவியின் காதல் வாழ்வும் அதனால் அவன் குடும்பம் பட்ட அவமான வாழ்வும் மாறி மாறி வர, இனி இது பற்றி யோசிக்காமல் இருப்பதே நல்லது. முடிந்து போன வாழ்வை நினைத்து முடங்கி போவதால் என்ன பயன்? பவி என் வாழ்வில் முடிந்த அத்தியாயம். அவளை இனி பார்க்காமல் இருப்பதே நலம் என்ற முடிவுக்கு கதிர் வந்தபோது அதிகாலை 5 மணி. இதற்கு மேல் தூக்கம் எதற்கு என வெளிவந்து வயல் வேலைக்கு ரெடியாக சுறுசுறுப்பாக தன் பணியை செய்ய புறப்பட்டு விட்ட தம்பியை பார்த்த பின்தான் கௌரிக்கு நிம்மதியே வந்தது. அவளுக்காக தன் வாழ்வையே அழிக்க துணிந்தவனாயிற்றே. மறுபடியும் அந்த சாக்கடையில் விழுந்து இப்போ இருக்கும் நிம்மதியும் கெடுத்து விடுவானோ என்ற பயம் அதிகமாகவே அவளிடம் இருந்தது. ஆனால் சிறு சுணக்கம் கூட இல்லாமல் மலர்ந்த முகத்தோடு வெளியேறிய தம்பியை பார்த்ததும் நிம்மதி பெருமூச்சை வெளிவிட்டவாறு காலை சமையலுக்கு ரெடியான அதே நேரம் வடிவேலுவையும் சந்துருவையும் ஏற்றிக்கொண்ட அந்த வண்டி ஏர்போர்ட்டை நோக்கி அதிவேகமாக போய்கொண்டிருந்தது. உள்ளே இருந்த இருவரும் உறவுகள் என்றாலும் ஒருவர் மற்றவரிடம் பேசிக்கொள்ளவே இல்லை. 3/4 மணி நேர பயணம். அத்தனை நேரம் வடிவேலுவின் மனதில் பவித்ரா நடனமாடிக்கொண்டேதான் இருந்தாள். மனம் முழுவதும் சந்தோஷத்தோடும் பூரிப்போடும் தான் அந்த ஏர்போர்ட்டில் வந்து இறங்கினார். மனம் முழுவதும் நெகிழ்வோடு வடிவேலு முன்னால் கம்பீரமாக நடக்க பின்னால் சந்துரு வந்தான். அதே நேரம் அவர்கள் இருவரையும் தாண்டி ஒரு கோட் சூட் அணிந்து கம்பீரமான, அதுவும் இளம் மங்கையரை ஏங்க வைக்கும் அழகோடு ஒரு இளைஞன் கையில் பூங்கொத்தோடு செல்ல வடிவேலு கண்கள் கூட பொறாமையில் விரிந்தது. எப்படிடா பாடியை இவ்வளவு கட்டுக்கோப்பா மெயின்டைன் பண்றீங்க? பாலிவுட் ஹீரோ போல அம்சமா மாறிடுறீங்க. நானும் ஜிம்முக்கு போய் தான் பார்க்குறேன். ஆனா கொல கொலன்னு உடம்பு தண்ணி பந்து போல தான் கிடக்குது. அவன் பெருமூச்சு விட்டு ஓய்ந்த போது அவனை தாண்டி சென்ற இளைஞன் வெகு தூரம் சென்றிருக்க திரும்பி சந்துருவை பார்த்த வடிவேலு, நான் தான் படிப்பறிவு குறைஞ்சவன் தத்தி, உனக்கு எங்கடா போச்சு அறிவு என சம்பந்தமே இல்லாமல் திட்ட, எதுக்கு இப்ப காரணமே இல்லாம திட்டுறீங்க? அங்க பாருடா, ஒரு யங் மேன் எவ்வளவு டீசெண்டா பூங்கொத்தோட தான் உறவுக்காரங்களை ரிசீவ் பண்ண வந்திருக்காரு. நாமளும் இருக்கோமே, டாக்டர் படிப்பு முடிச்சு பட்டத்தோட 4 வருஷம் கழிச்சு வரக்கூடிய பிள்ளைக்கு எதுவும் வாங்காம வெறுங்கைய வீசிட்டு, இதுல நீ வேற அண்ணன், நான் வேற மாமை, சரி, நீ இதிலே இரு, நான் போய் பூங்கொத்து வாங்கிட்டு வரேன் சொன்னவன் நிற்காமல் அவசரமாக வெளியேற, ஏ ஏ மாமா, அதெல்லாம் வேணாம் ஐயா என்ற சந்துருவின் எந்த மொழியும் அவன் செவிப்பறையை எட்டவே இல்லை. வெளிவந்த வடிவேலு ஒரு பொக்கே ஷாப்புக்குள் நுழைந்தான். விதவிதமான கலரில் ரோஜா பூவில் கண்ணை கவரும் விதத்தில் சில பூங்கொத்துக்கள் இருந்தன. எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே வந்தவன் மஞ்சள் கலரில் இருந்த ரோஜா பூவை எடுத்து அதை புதிய மாடலில் பொக்கே வாக்க கேட்க, கால் மணி நேரத்தில் அங்கு வேலை பார்த்த பணிப்பெண் பொக்கே வாக்கி அவரிடம் நீட்ட வாங்கி கொண்டு காசை கொடுத்தவன் முகமலர அதை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தான். வடிவேலு அந்த கட்டிடத்தின் உள்ளே காலடி எடுத்து வைக்கும் போதே எதிர் திசையில் பவித்ரா ஒரு சின்ன தோள் பேக்கோடு படியில் இறங்கி வருவது தெரிந்தது. அவசரமாக முன்னோக்கி நடந்தான். பவி அவன் நினைத்து கூட பார்க்காத அளவு மாறி போய்தான் இருந்தாள். ஜீன்ஸ் பேண்டும் டி ஷர்ட்டிலும் படு கவர்ச்சியாக தெரிந்தாள். தலை நிறைய இருந்த நீளமான முடி கழுத்தளவு சுருங்கி போயிருந்தது. அளவுக்கு அதிகமான லிப்டிக்கில் இயற்கையில் சிவந்தே இருக்கும் அவள் உதட்டை மறைத்தே இருந்தது. வடிவேலு தன் கற்பனைக்கு அப்பாற்பட்டு வந்து இறங்கும் பவித்ராவை வேதனையோடு பார்த்தவாறே முன்னோக்கி நடக்க, அதே நேரம் வெளிவந்த தங்கையை கண்டதும் ஓடி சென்று அணைத்து கொண்ட சந்துரு அவளிடம் நலம் விசாரிக்க, எந்த தயக்கமும் இல்லாமல் சிரித்த முகத்தோடு அவன் அன்பை ஏற்றவள் பதில் சொல்லியவாறே திரும்பிய நேரம் சரியாக அவளின் பார்வையில் விழுந்தான் அந்த இளைஞன். அவனை பார்த்ததுமே முகமெல்லாம் பூரிப்போடு அவனை நோக்கி நடந்தவள், ஹாய் செளியா, வரமாட்டேன்னு சொன்னீங்க, நான் வர்றதுக்கு முன்னாலேயே வந்து காத்து நிற்கிறீங்க போல என்றவள் முன் முகமலர பொக்கேவை நீட்டியவன் அவளை இன்முகத்தோடு வரவேற்க, நாட்டி என்றவள் அவன் கையில் இருந்த பொக்கேவை வாங்கி மறு கையால் அவனை அணைத்து விடுவித்த போது தூரமாய் இதை பார்த்தவாறே வந்த வடிவேலுவின் உள்ளம் சுக்கு நூறாக உடையத் தொடங்க, வலி பொறுக்க முடியாமல் வடிவேலு பாணியில் சுண்டை பிதுக்கி கோமாளியாய் அழுதவனை பார்த்து இருபுறமும் பலரும் சிரித்துச் சென்றனர். அவளுக்காக தான் வாங்கி வைத்திருந்த பூங்கொத்தை பார்த்தான். அமெரிக்கா போயிட்டு வந்த என் அக்கா மகா ஓடி வந்து இந்த மாமனை கட்டி பிடிப்பான்னு பார்த்தா எவனையோ கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறா. இத நான் எங்க போய் சொல்ல? குரங்கு சேட்டை போல் வடிவேலு தன் தலையில் அடித்து கொண்ட நேரம், ஹாய் மாம்ஸ், நீங்க தான் முதல் ஆளா வந்து என்ன welcome பண்ணுவீங்கன்னு நினைச்சேன். நீங்க என்ன எல்லாரையும் முன்னால விட்டுட்டு பின்னால வர்றீங்க? ஓ, அக்கா பொண்ணுக்கு welcome பண்ண பூங்கொத்து வாங்க போனீங்களா? அதானே பார்த்தேன், இந்த பவிக்காக மாமா வராம எப்படி என கை நீட்ட கோணலான சிரிப்போடு அதை அவள் கையில் தந்தவன் ஒரு மார்க்கமான சைடில் நின்ற செழியனை ஏற இறங்க பார்க்க அதை உணர்ந்தவள், இது என்னோட ஃப்ரெண்டு மாமா, அமெரிக்காவில் பழக்கமானோம். அவர் நான் தங்கியிருக்கிற பில்டிங்குக்கு அடுத்த பில்டிங்கில் தான் தங்கியிருந்தார். அமெரிக்காவில் ஆல்மோஸ்ட் உள்ள பெரிய கட்டிடம் எல்லாம் இவரோட கம்பெனியோடது தான். அதுலேயும் கழிந்த 3 வருஷமாக இவரோட பிளானில் தான் அந்த கம்பெனியே பாப்புலராக இருக்குது. போன வாரம்தான் ஊருக்கு வந்தான். எல்லாம் அவங்க அண்ணனோட மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக தான். இன்னும் 2 நாளில் மேரேஜை வச்சுட்டு எனக்காக நேரம் ஒதுக்கி இங்கே வந்திருக்கான் சொன்னவள், செழியா, இது என்னோட அண்ணா பேர் சந்துரு, இது மாமா பேர் வடிவேலு. பேர் மட்டும் இல்லை, மாமாவோட ஸ்டைலும் வடிவேலு பாணியில தான் இருக்கும். கூட இருந்தால் எப்பவும் சிரிச்சிட்டே தான் இருப்போம். மனுஷனை மனவிட்டு சிரிக்க வைக்கிற குணம் எல்லாருக்கும் இருக்கிறது இல்லை. பிறப்பிலே அது என் மாமாட்ட கொட்டி கிடக்குது. உனக்கு தான் மருந்துக்கு சிரிப்பு வராதே, எப்பவும் உருன்னு தானே இருப்பா. ஒரு நாள் வீட்டுக்கு வா, இதுவல்லவோ வாழ்க்கைன்னு ஏங்கி போவா. கண்டிப்பா அன்னோட மேரேஜ் முடிச்சு ஒரு நாள் நிச்சயம் வரேன். எனக்கும் உன் குடும்பத்தை பார்க்கணும். சரி பவி, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். வீடு போய் சேர்ந்ததும் எனக்கு ஃபோன் பண்ணு சொல்லிவிட்டு அந்த கட்டுடல் காளை சென்ற பின் தான் வடிவேலுவின் கோணி இருந்த முகம் சீரானது. அதை ரசித்தவாறே சிரித்து கொண்டு, அப்போ நாமளும் கிளம்பலாமே என அவள் சொல்ல, கிளம்பிடலாம் என சொல்லியவாறே அவள் கொண்டு வந்த லக்கேஜை தூக்கி கொண்டு அவள் பின்னே நடந்தனர் இருவரும். வெளிவந்ததும் சந்துரு வண்டியை எடுக்க கிளம்பிவிட வடிவேலு பவியின் அருகில் நின்றான். என்ன மாமா, செழியனை பார்த்து கோணலான முகம் இன்னும் சரியாகல போல தெரியுது. நமட்டு சிரிப்போடு கேட்டவளை பாவமாக பார்த்த வடிவேலு, பவி என இரக்கமாக அழைக்க, சொல்லுங்க மாமா. அந்த அந்த செழியன் உன் ஃப்ரெண்டு மட்டும்தானே? அவன் இழுத்து கொண்டே கேட்ட விதம் பவிக்கு சிரிப்பை உண்டு பண்ண கஷ்டப்பட்டு அதை மறைத்து கொண்டு, ஆமா மாமா என்றாள். வடிவேலிடமிருந்து அடுத்த கேள்வி வராததால் அவனை ஏறிட்டு பார்த்து, ஏன் மாமா அப்படி கேட்குறீங்க? சிரிக்காமல் அவள் கேட்க கொஞ்சம் தடுமாறியவன், இல்லை சும்மாதான் என்றான் பொதுவாக. அவனை கூர்ந்து பார்த்தவள், பார்த்தா அப்படி தெரியலையே, என்னமோ இருக்கிறாப்புல தானே இருக்குது. நானும் வந்தலேருந்தே பார்க்குறேன், என் மாமா முகம் கோணியே தான் இருக்கு. சும்மா சொல்லுங்க மாமா. அவன் பார்வையே சரியில்லை பவி, நீ இதுக்கு மேலே அவனோட எல்லாம் சேராத. ஐயோ மாமா, அவன் பாவம், நான் பேசலைன்னா அழுதுடுவான். அவனுக்கு நானா அம்புட்டு இஷ்டம் சொன்னவள் உதடு வரை வந்த சிரிப்பை மறைக்க ரொம்ப கஷ்டப்பட அவளின் சீண்டல் தெரியாமல் வடிவேலுவின் முகம் வாடிப்போன நேரம் சந்துரு வண்டியோடு வந்து அருகில் நிற்க வடிவேலுவின் மனதில் பெரிய குண்டை தூக்கி போட்டுவிட்டு அவள் எதுவும் தெரியாத குழந்தை போல வண்டியில் ஏறினாள். வடிவேலு காற்று போன பலூன் போல வந்து பின்னால் ஏறினான்.
வண்டி பயணப்பட ஆரம்பித்தது. பவித்ரா வெளி உலகை மேய்ந்தவாறு இருந்தாள். எத்தனை வருடங்களுக்கு அப்பால் ஊருக்கு வருகிறாள். சொந்த மண்ணை மிதித்துவிட்ட சந்தோஷம் அதில் இருந்தது. தாய் மண்ணின் அழகை கண்ணுக்குள் நிரப்பிக்கொண்டே இருந்தவளின் கவனத்தை சந்துருவின் குரல் கலைத்தது. திரும்பி தமையனை பார்த்தாள். வண்டியை ஸ்லோவாக்கி திரும்பி அவளை பார்த்தவன், என்ன பவி இது என்றான் அவள் ட்ரெஸ்ஸில் பார்வையை மேய விட்டவாறு. தான் அணிந்திருந்த ஆடையை ஒருமுறை பார்த்தவள், இதுக்கு என்ன குறை, அழகாதானே இருக்கு. அழகு மண்ணாங்கட்டி, எப்படி இந்த அளவு மட்டமா ட்ரெஸ் போட ஆரம்பிச்சா? பார்க்க சகிக்கல. இப்படி வீட்டுக்கு வர போறான்? இப்படி மட்டும் உன்னை பாட்டி பார்த்தாங்க மயங்கியே விழுந்துடுவாங்க. அம்மா தாங்கிக்கவே மாட்டாங்க. சந்துரு அடுக்கிக் கொண்டே போக, அப்போ என்ன பண்ணலாம்? பவித்ரா நிதானமாகவே கேட்டாள். என்ன கேட்டா என்ன பண்ண வேணும்னு நீ தான் சொல்லணும். நம்ம ஊர்ல எல்லாம் இப்படி யாரும் ட்ரெஸ் பண்ண மாட்டாங்க, உனக்கு தெரியும் தானே? இப்பவும் அப்படியா இருக்காங்க? காலம் மாறினாலும் நம்ம மக்கள் மட்டும் மாறவே மாட்டாங்க. சரி மாத்திடலாம், ஒரு துணிக்கடை முன்னால கொண்டு வண்டியை நிறுத்து என்றதும் சந்துருவும் சிரித்துக்கொண்டே ஒரு பிரபலமான துணிக்கடையின் முன் வண்டியை நிறுத்தினான். அதிலிருந்து கீழே இறங்கிய பவி திரும்பி பார்த்தாள். வடிவேலு இறங்காமல் அப்படியே சிலையாக இருக்க கண்டதும், இறங்குங்க மாமா, எனக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணி கொடுக்க வரலையா? அப்புறம் இதையே எடுத்தாலும் குறை சொல்லுவீங்க. இறங்கி வந்து நீங்களே ஒரு சுடிதாரை செலக்ட் பண்ணி கொடுங்க என உரிமையோடு அவள் அழைக்க இதுவரை கனத்திருந்த அவன் மகனம் பனி போல உருகத் தொடங்கியது. அவசரமாக வண்டியை விட்டு இறங்கினான். நீ கார்ல ஏறுடா, நாங்க 10 நிமிஷத்துல வந்துடுறோம் என பவியுடன் கிளம்பிவிட இங்கு சந்துருவின் உதடு தாராளமாக விரிந்தது. பவி ராதிகா சொல்கிறது போல எல்லாம் இல்லை, அமெரிக்கா அவளை ரொம்பவே மாற்றிதான் அனுப்பியிருக்கு. இல்லைனா ட்ரெஸ்ஸை பற்றி பேசினதுக்கு நான் என்ன ட்ரெஸ் போடணும் போடக்கூடாதுன்னு நீ சொல்ல வேணாம், எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லியிருப்பா. எப்போ பக்குவமாக யோசிக்க ஆரம்பித்தாலோ அப்போவே பவி பற்றிய பயம் அவசியம் இல்லைன்னு தோணுது. எண்ணியவன் இந்த நல்ல விஷயத்தை முதலில் மனைவியிடம் சொல்வோம் என தன் செல்லை எடுத்தான். அத்தியாயம் தொடரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாவலுடைய இந்த அத்தியாயம் எப்படி இருந்துச்சு என்கிறத மறக்காமல் நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இந்த நாவலின் அடுத்த அத்தியாயத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.